அவனருளாலே அவன் தாள் வணங்கி என்று சிவபுராணம் சொல்கிறது. எப்பவுமே நமக்கு விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க சிவபெருமானை நினைக்க. அப்போ சிந்தனையுள் என்று சொல்கிறார்கள். அந்த சிந்தனை முழுவதும் சிவபெருமானை நினைப்பது தான் சிந்தனை. அப்போ வாழ்க்கையில நமக்கு கஷ்டங்கள், கடினமான கஷ்டங்கள் எல்லாமே வரத்தான் செய்யும். அந்த கடினமான கஷ்டங்களிலிருந்து மீள்வதற்கு சிவாய நம என சிந்திக்க வேண்டும். டெய்லி எழுந்த உடனே சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம என சிந்திக்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான தொல்லைகளும் நம்மை விட்டு அகன்றுவிடும். இதை தினமும் வாழ்நாள் முழுவதும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வையகம் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை செய்து கொண்டே இருக்கணும். வாழ்க வளமுடன்.